நர்த்தன கிருஷ்ணன் பிள்ளாங்க வசித்து பாமாருக்கு முனியோட கூத்தாடுற கிருஷ்ணா இருப்பார் அதுக்கு மேல தேவலவத்துல சௌமிய நாராயண பெருமாள் சைனா கோலத்துல படுத்த கோலத்தில் இருப்பார் அது கிடந்து மூணாவது இந்திரவத்துல உபேந்திர நாராயணன் நின்ற கோலத்துல இருப்பார் கடைசியா வைகுண்டத்துல பரமபுரம் அமர்ந்த கோலத்தில் இருக்கார் நூத்தி எட்டு திருப்பதியில ரெண்டு திருப்பதி விட்டு நம்ம பார்க்க முடியாது ஒண்ணு வைகுண்டம் இன்னொன்னு திருப்பா இருக்கிற ரெண்டுமே பூமியில கிடையாது ஆனா திருக்கோசில் ரெண்டுமே பார்க்கலாம் மேல பார்த்த வைகுண்ட பெருமாள் தான் பூலோக வைகுண்டம் கீழே சைனத்தை படுத்திருக்காருல பெருமாள் அதான் திருப்பார்கள் சைனம் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் மட்டும் படுத்திருப்பாரு இங்க பின்னாடி சீதேவி பூமாதேவி ரெண்டு பேர் இருப்பாரு இது திருப்பார்கள் சைனம் அது அனந்த சைனம் இவர்தான் தான் இது அவரோட குரு திருக்கோஷ்டூர் நம்பிகள் இங்க தான் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்க மந்திரத்தை உலகத்துக்கே உபதேசம் பண்ண இடம் மந்திர உபதேசம் பண்ணதுனால இங்க இருந்து மனசார நம்ம என்ன வேண்டிட்டு போனாலும் அது உடனே நடக்கும் இந்த அக்ரஹாரத்தில் பாருங்க ஒரு சிவப்பு கலர காரணிக்கு பார்த்தீங்களா தெரியுங்களா ரெண்டாவது ப்ளூ கலர் சைடு யார்த்தான் கிருக்கி சீரங்கத்திலிருந்து பதினெட்டு முறை நடந்தே வந்தார் ராமானுஜர் ஒரு முறையும் அவர் வீட்டுக்கு கதவை தட்டி நான் ராமானுஜன் வந்திருக்கேன் நான் ராமானுஜன் வந்திருக்கேன்னே சொல்லுவாரு அதுக்கு அந்த குரு வீட்டுக்கு இருந்துட்டு நான் செத்து நிவா நான் செத்துனிவா திருப்பி திருச்சி அஞ்சு வாங்க பதினேழு முறை வந்து போயிடுவார் பதினெட்டாவது முறை வரும்போது தான் ஒரு விஷயத்து யோசிப்பாரு இந்த நான்கிற வார்த்தை இருக்குல்ல நான் என்பது அலங்காரம் அப்படிங்கிறனால பதினெட்டாவது முறையாக வந்து அவர் வீட்டுக்கு கதவை தட்டி அப்படியே ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்வார் அதுக்கப்புறம் தான் அந்த கூட கதவை வந்து உள்ளே அழைச்சிட்டு போவார் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாரு எனக்கு சகல செல்வங்களையும் கொடுத்து ஒரு மோட்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க அப்படி அந்த மந்திரத்தை நான் உபதேசம் பண்ணுறேன் வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படி சொன்னீன்னா நீ நரகத்துக்கு தான் போவேன் இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போவேன் நான் யாருக்கு சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ராமானுஜர் காதில் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்க மந்திரத்தை மூணு முறை சொல்லுவார் அந்த மந்திரத்தை கேட்ட அடுத்த நிமிஷம் ராமானுஜர் நேரில் இந்த கோயில் கோபுரத்தில் ஏறி நீங்களா நிற்கிற இதே இடத்துல வந்து இதுக்கு கீழே இருக்கிற எல்லா மக்களையும் அழைச்சி வாங்க யார் யாரெல்லாம் செல்வங்களையும் அடைஞ்சு மோட்சத்தையும் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்க மந்திரத்தை மூணு முறை மனசார சொல்லுங்க வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் நீங்கி பலமான வாழ்க்கை அமையும் அப்படி மந்திரத்தை வெளியே சொல்லிடுவார் இது கேட்டவர் குரு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் மந்திரத்தை வெளியே சொல்லிட்டே நீ நரகத்துக்கு தான் போவே அப்படிம்பாரு இவ்வளவு மக்கள் சந்தோஷமாகவும் சோகமாகவும் இருந்து நான் ஒருத்த மட்டும் நரகத்துக்கு போனால் பரவாயில்லைன்னு ராமானுஜம் சொல்லிடுவார் என்ன கூட பெருந்தன்மையான மனசோடு இருக்கிறதுனால எம்பேருமானோம் அப்படிங்கிற பட்டத்தை ராமானுஜம் கொடுத்து அப்படியே கட்டி அணைச்சிப்பார் இந்த குரு ராமானுஜ பிறந்த ஆயிரத்தி அஞ்சு வருஷம் ஆகுது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி மந்திரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இந்த கோவிலோட மூல மந்திரமே இந்த ஓம் நமோ நாராயணங்கள் தான் நீங்கள் உங்க மனசில் கஷ்டங்கள் குறைகள் வேண்டுதல் இருந்துச்சுன்னா மனசில் அனுப்பிச்சிட்டு அவர் மந்திர உபதேசம் வந்து அவர் சொன்ன மந்திரத்தை மூணு முறை சொல்லி வேண்டிகிட்டு போங்க என்ன காரியமா அந்த கோயில இருக்கணும் அந்த காரியம் அனைத்தும் செய்யாம